நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஜெர்சி மாடு ஒன்று கன்றோட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 45 நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 9 லிட்டரு கறக்கிறதாக மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மற்றபடி மாட்டில் சுழி தவறோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாங்க. குணத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. கறக்கக்கூடிய வீடியோ வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிறேங்க. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 34,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரே டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறதாகவுமே தெரிவிச்சுக்கிறாங்க. கன்று போட்டு 45 நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்றுங்க. பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா 9 லிட்டர் சொல்லிக்கிறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. 34,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மேலும் தகவலுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க மாட்டுக்காரரோடது. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.